வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வைரவ பழனிச்சாமி நம்ம வந்து யுபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சிக்குள்ள இன்டர்வியூ டிரான்ஸ்கிரிப்ட் நேர்முகத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுடைய கே கேள்விகளை பார்த்துட்ருக்கோம் ஒரு அனலைசிஸ் மாதிரி இது வந்து ஒரு இப்போ நம்ம ஏற்கனவே பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அவங்க சோசியல் மீடியாவில் ஒரு சோசியல் ஒரு கம்யூனிட்டி பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணுற கொஸ்டின் எடுத்து நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம் அண்டு ஸோ லெட் சி Date 11 4 2025 Board of the Sri Singh Keywords MBBS Music Harmonium Jint Haryana Rest Not relevant So basically, this person is a doctor, right? So, so let's see and uh, Chairman. So, welcome to the conversation. See this welcome to the conversation. somebody will say that welcome to the discussion. and uh, okay, we'll talk, we'll interact and happy like that. so this is welcome to the conversation. and you like music and play harmonium. are you classically trained? what kind of music you like, classical or bollywood? classical or bollywood? who was kishore kumar? where was kishore kumar born? because i used his name. இது தாங்க நம்ம எப்பவுமே சொல்கிறது இப்போ என்னென்னா நம்ம இன்டர்வியூவில் வார்த்தைகளை அளந்து விடணும் நம்ம வந்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கொஸ்டினாக மாறலாம் அப்போ அந்த வாட் கைண்ட் ஆஃப் மியூசிக் யூ லைக் கிளாசிக்கரால் பாலிவுட்டுங்க கேள்வி வருது அந்த கேள்வியில் இவர் கிஷோர் குமார் வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு அடுத்த கொஸ்டின்னு வேர் வாஸ் கிஷோர் குமார் பான் இப்போ இருக்கு தெரிஞ்சால் ஈஸி தெரியலன்னா தெரியாது போயிருக்கோம் அப்போ வென் யூ ஹாவ் டு லீட் தி இன்டர்வியூ நம்ம தான் வந்து நம்ம கேள்விகளை கவனமாக பார்த்து வார்த்தைகளை உபயோகித்தோம்னா அந்த அந்த பயன்பாட்டின் கீழ் ஒவ்வொரு கேள்வியும் நெக்ஸ்ட்டு உருவாக இருக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ யூ லீட் தி இன்டர்வியூ ரைட் ஸோ தட்ஸ் வாட் சேஸ் பிகாஸ் ஐ யூஸ்ட் இஸ் நேம் ஃபைன் அண்ட் நேம் ஒன் ஆஃப் இஸ் சாங் அண்ட் சோசியல் மெசேஜ் எகெயின் இட் ஃபாலோஸ் லைக் தட் ஸோ வாட் கைண்ட் ஆஃப் கிளாசிக்கல் டான்சஸ் டூ வெஸ்டர்ன் கிளாசிக்கல் டான்சஸ் ஆர் also ஆல்சோ பிளேடு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக் லைக் இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக் டான்ஸ் இப்போ என்னென்னா இந்த say something so சம்திங் ஸோ கிளாசிக்கல் classical கிளாசிக்கல் டான்ஸுக்கு மாதிரியாச்சு அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் அண்ட் இந்தியன் கிளாசிக்கல் ரைட் யோசிச்சு பாருங்கள் அப்புறம் மியூசிக்லேயும் வெஸ்டர்ன் மியூசிக்கல் அண்ட் இந்தியன் மியூசிக்கல் அண்ட் டான்ஸ் ஸோ டோட்டலாகவே பட் இனியோ இவருடைய ஹாபி இந்த மாதிரி இருக்கிறதுனால ஸோ அவருக்கு பிரச்சனை இல்லை வுட் ஹாவ் ஆன்சர்ட் ஆல்சோ மேபி ஸோ ரியலி டோன்ட் நோ ஹவு த பர்சன் ஆன்சர்ட் இட் டசன்ட் மேட்டர் இட்ஸ் ஓகே தென் நேம் சம் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் டான்சஸ் அண்ட் ஈ செட் சாரி ரைட் ஹி ஆர் ஷீ ஓகே ஒய் டி யூ அட்மேர் இன் ஹிஸ்ட்ரி அஸ் யூர் ரோல் மாடல் ரைட் ஸோ இதில் யார் ஏதோ சொல்லியிருக்கிறாரு அதனால் ஒய் டியூ யூ அட்மேர் இன் ஹிஸ்ட்ரி ஸோ சம் பர்சன் நேம் சம் பர்சன் ஹூ மேக்ஸ் யூ ஆங்க்ரி ஃப்ரம் ஹிஸ்ட்ரி அண்ட் ஒன் ஹூ வாஸ் அ ட்ரைட்டர் நெக்ஸ்ட் கொஸ்டின் இஃப் யூ ஆர் கிவன் அ பவர் டு ரிவர்ஸ் ஒன் ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் வாட் வுட் யூ பிரிவெண்ட் ஐ ஆன்சட் கோயிங் டு யூஎன் ஃபார் ஜேகே இதெல்லாம் சொல்கிறதா கோயிங் டு யூஎன் ஃபார் வி ஜேகே இஸ் யூ வுட் லைக் டூ ரியலி ரிவர்ட் இட் ஸோ தட் இஸ் அவர் இன்டர்னல் மேட்டர் ரைட் ஃபைன் so then uh, member 1 uh, when jammu kashmir invasion st start after independence how many days did the war last why did british administration wanted to prevent fight between india and pakistan over independence even though they did not have any responsibility about two nations both nations were independent very very unique on or kelvi இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இந்த பையன் இவர் இந்த கேண்டிடேட்டு ஜேஎன் கே இன்விஷனை பற்றி பேசியிருக்காரு அடுத்த கேள்வியே டீட்டெயில் ஹோ மெனி டேஸ் வார் ஸோ அன்லஸ் யூ நோ திங்ஸ் இன் டீட்டெயில் அண்ட் இட்ஸ் பெட்டர் கிப் கைட் அதான் மறுபடியும் வாட் இஸ் ஹேப்பனிங் தேர் ஒய் சைனா இஸ் பீங் அக்ரஸிவ் வாட் ஆர் யூஎஸ்ஏ இன்ட்ரெஸ்ட் எனி அதர் இன்ட்ரெஸ்ட் அப்பார்ட் ஃப்ரம் செமிகண்டக்டர்ஸ் ஒய் சைனா இஸ் அக்ரெசிவ் இன் சவுத் சைனா சி ஒய் சைனா இஸ் அக்ரெசிவ் இன் சவுத் சைனா சி தென் மெம்பர் டூ ஸோ மெம்பர் டூ ஒரே ஜஸ்ட் ஒரே ஒரு ரெண்டு கேள்விதான் கேட்டிருக்காரு மெம்பர் டூ அண்ட் வாட் குட் பி தி பாசிபிள் வேஸ் இன் விச் சைனா யுஎஸ் டாரிஃப் வார் கேன் எண்ட் ரைட் அண்ட் ஹவு வுட் இட் அஃபெக்ட் இண்டியா ரெஸ்ட் கனாட்ரிக்கா இந்த மெம்பர் டூ கேட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி தான் சொல்லியிருக்கார் எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு பட் டசன்ட் மேட்டர் திஸ் ஹேப்பன்ஸ் ஏன்னா நமக்கு நம்ம வந்து இன்ட்ரவியூ முடிச்சுட்டு வருவோம் வந்தோன்னே சம்டைம்ஸ் வந்து நமக்கு ரிலவெண்ட்டான கேள்வி சந்தோஷமாக ஆன்சர் பண்ணால் அந்த கேள்விகள் ஃபுல்லாக ஞாபகம் வரும் சம்டைம்ஸ் வந்து ஒரு இது இல்லை அப்படின்னா அது ஞாபகம் வராது ஸோ ஸோ திஸ் இஸ் ஆல்சோ ஹேப்பனிங் லைக் தேட் ஒன்லி ஸோ டசன்ட் மேட்டர் ஸோ நெக்ஸ்ட் இஸ் மெம்பர் த்ரீ அண்ட் யூ ஆர் ஃப்ரம் ஜிந்த் அண்ட் டெல் அபவுட் இட்ஸ் அ பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் அண்ட் எக்கனாமிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் அண்ட் சோசியல் சிக்னிஃபிகன்ஸ் ஸோ வேர் யுவர் டிஸ்ட்ரிக்ட் ரைட் சி தீஸ் வாட் நார்மலே சேர்மன் தரல பட் இட் ஹாஸ் கம் ஃப்ரம் தி மெம்பர் இந்த மாதிரி இறக்குனே சொல்லியிருக்கோம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைல் நீங்கள் எந்த ஊரில் இருந்து வரீங்க அப்படியே பற்றி தரவாக தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் எப்படினாலும் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ ஐ ஷுட் பி வெரி கேர்ஃபுல் and uh, rice is one of the major export from your area and how it is being affected by trade war okay as a doctor what values you bring to services that can help administration i said i can make a diagnosis and treatment so i can do the same in administration see the answer i can do the diagnosis and treatment and same thing i can do in the administration you'll also diagnose what was a problem Right? So, things like that. That's quite very, very uh, super. And chairman are suddenly asked and oh, you want to become a social doctor from a human doctor. so you can diagnose the treatment. Same thing you do this in administration also. So that's what becoming social doctor, right? From human doctor. And uh, SAR said that you will like to perform surgeries in society as well. <laughs> Surgeries in societies as well. So, what are the things that you really want to remove and throw away? Super. What a comparison. Beautiful. Right? Then uh, he, I think he says he said uh, corruption, patriarchy, bureaucratic hurdles. Then sar said uh, society is changing. So, gave a statement by Walter. And something said, patriarchy will go away on its own, and society changes. Why do you want to act? Then handed over again to the member, and member asked about sports in Haryana. Sports in Haryana. So that's the member four. So one strong asset. So one strong asset and one challenge in Haryana. And why so low sex ratio? what is frbm act, various targets under it, and why government not able to maintain the budget deficit? Uh, what about want you want and constantly same budget deficit over the years and increasing budget deficit over the years? so how maintaining good physical discipline helps in government and why government want to do it? and the chairman and sir said and your interview is over. ஸோ யூங் ஸோ இந்த கேண்டிடேட்டோட எதுவும் ஃபீட்பேக் எதுவும் இல்லை ஸோ தேட்ஸ் இட் அண்ட் வில் டேக் அப் தி ஒன் ஒன்மோர் வீடியோ ஒன் ஓர் ஸ்கிரிப்ட் வருதி அவர் வீடியோ மேக்கிங் ஸோ தேங்க்யூ வெரி மச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்